தோழர் ரஹ்மானின் அன்பு வணக்கங்கள். இன்றைய வாழ்வியல் சிந்தனை, இப்போ எல்லாருக்குமே வந்து என்ன அப்படின்னா, நான் படிக்கிறேன், என்னால் கன்சிஸ்டன்சியாக படிக்க முடியல, நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன், என்னால் கன்சிஸ்டன்சியாக ஒர்க் அவுட் பண்ண முடியல, நான் ஒரு விஷயத்தை நான் அடையணும்னு நினைக்கிறேன், என்னால் அதுக்கு தீவிரமாக உட்காந்து ஒரு முனைப்பாக உட்காந்து படிக்க முடியல, ஒர்க் அவுட் பண்ண முடியல, அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்த முடியல அப்படின்ட்டு இருக்கிற அனைவருக்கும் வந்து இந்த பதிவு வந்து இந்த வாழ்வியல் சிந்தனை வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு குட்டி சென் கதை அதுக்கு உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்லலான் இருக்கேன். ஒரு சிறு பையன், அவன் பேர் வந்து மனோஜ்னு வச்சுக்கோங்க. அந்த மனோஜ் அப்படிங்கிறவன் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் வந்து நம்ம முன்னேறணும், நாம் வந்து மிகப்பெரிய ஆளாகணும், நாம் வந்து உழைக்கணும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை வந்து இறங்கி செய்கிறான். செய்யும் பொழுது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு நாளுக்கு பண்ணுவான், நாலா நாள் அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவான். இப்போ நம்மளே அப்படி தானே, எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஒரு வாரத்துக்கு ஃபாலோ பண்ணுவோம், அதை விட்டுருவோம். ஒரு வாரம் ஜிம் போவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம். ஒரு வாரம் படிப்போம், அப்படியே லேக் ஆயிரும். எக்ஸாம் டேட் வரும், படிச்சுக்குவோம் அப்படின்ட்டு இருப்போம், அப்படியே விட்டுருவோம். ஸோ இது மாதிரி கன்சிஸ்டன்சி இல்லாமல் எடுக்கிற காரியத்தை ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடுறான். இவனுக்கு மனக்குழப்பம் ஆயிடுச்சு. என்னடா நம்ம இவ்வளோ தூரம் வாழ்க்கையில் வந்து நிறைய எஃபெக்ட் போடுறோமே, நம்மளால் வந்து என்ன எதுலேயுமே வின் பண்ண முடியலையே, ஒரு லெவலுக்கு போக முடியலையே அப்படின்ட்டு மிகவும் மன சோர்வடைஞ்சு ஒரு ஜென் துறவியை போய் சந்திக்கிறான். சந்திச்சுட்டு, ஐயா எனக்கு வந்து ஒரு தீர்வு கொடுங்க, நான் வந்து நிறையா வந்து உழைக்கிறேன், நிறையா வந்து தெரிஞ்சுக்கிறேன், நிறையா கஷ்டப்படுறேன், நான் என்னோடய இலக்கை நோக்கி போகிறதுக்கு நான் வந்து நிறைய கஷ்டப்படுறேன், ஆனால் என்னால் வந்து வெற்றி அடைய முடியலை, எனக்கு வந்து ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்ட்டு அந்த ஜென் துறவிட்ட வந்து கேட்குறான். உடனே அந்த ஜென் துறவி ஐயா வந்து சொல்கிறாங்க, கையில் ஒரு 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 டப்பாவில் நிறையா வந்து விதையை கொடுத்து, இது வந்து ஒரு பானையில் வச்சு அந்த விதையை விதை வச்சு டெய்லியும் வந்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டே வா, ஒரு மாதத்துக்கு வந்து இதை நீ வந்து ஃபாலோ பண்ணு அப்படின்னு வந்து அந்த ஜென் துறவி வந்து சொல்கிறாங்க. மனோஜும் என்ன பண்ணுறான், அந்த சீடை எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறான். அந்த விதையை எடுத்துகிட்டு வந்து ஒரு பானையில் அது விதைச்சி ஃபஸ்ட் நாள் தண்ணியை ஊற்றுறான், ரெண்டாவது நாள் தண்ணியை ஊற்றுறான், மூணாவது நாள் இப்படியே போயிட்டு இருக்கும்போது நாலாவது நாள் வந்து தண்ணி ஊற்றுறான். அந்த விதையை வந்து முளை விடவே இல்லை. இவன் வந்து வெறுப்பாயிருது, என்னடா நம்ம டெய்லியும் வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கோம், ஆனால் எந்த ரிசல்ட்டுமே நமக்கு வரலையே, செடி முளைக்கவே இல்லையே அப்படின்ட்டு அவனுக்கு வெறுப்பாகுது. அவனுக்கு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஒரு தன்மைக்கு வந்து போயிடுறான், வெறுப்பு அடைச்சிட்றான், எவ்வளோ தூரம் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த ஜென் துறவி சொன்னது வந்து அவனுக்கு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, நீ முப்பது நாளைக்கு வந்து எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் டெய்லியும் இதுக்கு தண்ணி ஊற்று அப்படின்னு சொன்னது. சரி ஓகே, என்ன நம்ம என்ன தண்ணி ஊற்றுறோம் அவ்வளோதான், என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்ட்டு அவன் ஒரு ரொட்டீன் ஆக்கிடுறான். டெய்லியும் வந்து தண்ணி ஊற்றுறான், அந்த பாட்டுக்கு வந்து ஊற்றிட்டே இருக்கான். பாஞ்சாவது நாள் பார்த்தோம்னா லைட்டாக வளம் முளை குருத்து விடுது.
தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கான். இருபது நாளில் அப்படியே ரெண்டு இலை விட்டு அழகாக வருது. அப்புறம் ஒரு மாதம் கழித்து பார்த்தோம்னா ஒரு சின்ன செடியே வளர்ந்துருது. அதை தூக்கிட்டு நேராக ஓடி போய் அந்த ஜென் துறவி ஐயாட்ட வந்து காட்டுறான். அவன் ஒரு மாதம் கழித்து, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த பானையில் செடியை நான் வளர்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பானையில் இருந்த அந்த விதை வந்து சரியாக வளர்ந்துருச்சு அப்படிங்கிறான். அந்த ஜென் துறவியும் சொல்கிறாங்க, நீ கேட்டில, நீயும் வந்து இந்த இடத்துல வந்து நீ வளர்ந்துட்ட, நீ கேட்ட கேள்விக்கான விடை வந்து உன்கிட்டயே இருக்குது. இப்போ நீ வந்து அந்த உன்னால் தொடர்ச்சியாக படிக்க முடியலன்னு நீ சொன்னீல, தொடர்ச்சியாக எக்ஸசைஸ் பண்ண முடியலன்னு நீ சொல்கிறீல, தொடர்ச்சியாக வந்து எடுத்த காரியத்தை பண்ண முடியலன்னு நீ சொல்கிறீல, இப்போ என்ன காரணம் அப்படின்ட்டு உனக்கு தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்ட்டு. ஐயா எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீங்கள் இந்த செடிக்கும் நீ சொல்கிற இதுக்கும் எனக்கு என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்ற பொழுது அந்த சென் துறவி சொல்கிறாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் நிறையா இருக்குது, நிறையா படிக்கணும், நிறையா நம்ம நிறையா எக்ஸசைஸ் பண்ணணும், நிறையா வந்து நம்ம வந்து உழைக்கணும் அப்படின்ட்டு டெய்லியும் வந்து நாம் பண்ண வேண்டிய ரொட்டீன் ஒர்க்கை வந்து பண்ணாமல் விட்டுறோம். அதனால தான் வந்து உனக்கு மலை போல் தெரியுது, அதனால் நீ சோர்வு அடைஞ்சிட்ற, படிக்கிறதை நிப்பாட்டிடுற, ஒர்க் அவுட் பண்ணுறதை நிப்பாட்டிடுற, காரணம் வந்து அடுத்தவங்க மேலே அடுக்கிற அப்படின்ட்டு அந்த ஜென் துறவி சொல்கிறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, ஐயா என்ன ஐயா சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன் நல்லா கவனி. நீ ஃபஸ்ட் நாள் தண்ணி ஊற்றுனையா? ஊற்றுனேன். ரெண்டாவது நாள் தண்ணி ஊற்றுனியா? ஊற்றுனேன். மூணாவது நாள் ஊற்றும் போது உனக்கு வெறுப்படிச்சிச்சா? ஐயோ நான் ஏன்டா தண்ணி ஊற்றுறோம் எதுவுமே வரலையேன்ட்டு. அதான் இது மாதிரி தான் உன்னோட காரியத்துலேயும் வந்து உனக்கு சோர்வு தட்டும், வெறுப்படிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீ கன்சிஸ்டன்சியாக டெய்லியும் உன்னோட பார்ட் பார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வேலையும் நீ பண்ணிட்டு வரும் பொழுது ஒரு நாள் அடைவில் அது உன்னோட பழக்க வழக்கமாக ஆயிரும், அது உன்னோட லைஃப் ஆயிரும். அப்படிங்கிற பொழுது நீ எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீ அதில் வந்து வெற்றி பெறுவ. படிப்பாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்தில் நீ என்ன எக்ஸாமுக்கு வேணாலும் நீ கிளியர் பண்ணலாம். ஒரு வருஷம் நீ கன்சிஸ்டன்சியாக நீ படி. ஆ அதே மாதிரி நீ ஒர்க் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் ஆறு மாதம் டெய்லியும் பண்ணு, டெய்லியும் பண்ணு. நீ பத்து நாளில் உடம்பு குறைக்கிறேன், முப்பது நாளில் உடம்பு குறைக்கிறேன், ஆறு மாதத்தில் உடம்பு குறைக்கிறதெல்லாம் வேண்டாம். டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் அரை மணி நேரம் கால் மணி நேரம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தை வந்து கொஞ்சமானாலும் டெய்லியும் ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும் பொழுது நமக்கு மலை போல் இருக்கிற நம்மளோட அந்த பாரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே நம்ம வரும் பொழுது அது எளிதில் வந்து நம்ம வந்து இதுலேருந்து நம்ம தேர்வாயிடலாம் அப்படின்ட்டு அந்த ஜென் துறவி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவனுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அவன் உடனே அவன் என்ன பண்ணுறான், டெய்லியும் வந்து ஒரு பத்து பேப்பர் படிக்க ஆரம்பிக்கிறான். டெய்லியும் கால் மணி நேரம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறான். டெய்லியும் வந்து பார்த்துட்டோம்னா தண்ணி செடிகளுக்கு தண்ணியை ஊற்றுறான். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு ஸ்கில்லை வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து டெவலப் பண்ண வளர்த்துக்கிறான், இப்போ கற்றுக்கிறான். ஒரு இங்கிலீஷ் பேசுகிறதா இருந்தாலோ ஒரு டைப் ரைட்டிங்கோ இது மாதிரி ஏதோ ஒன்று வந்து அவன் கற்றுக்கிறான். ஸோ இதை அவன் டெய்லி ரொட்டீனாக டெய்லியும் ஒரு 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 ஒன் இயருக்கு வந்து அவன் பண்ணும் பொழுது அவன் ஹெல்த் லெவல்லையும் ஸ்ட்ராங் ஆயிடுறான், உடல் அளவுலையும் ஸ்ட்ராங்கு, அவன் எடுத்துக்கொண்ட காரியத்தில் எக்ஸாமை கிளியர் பண்ணி அவன் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிடுறான். நிறைய ஸ்கில் டெவலப் ஆயிடுது. ஸோ முன்ன இருந்ததை விட அவன் இன்னும் அட்வான்டேஜாக மாறிடுறான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நாம் டெய்லியும் நமக்கு கொண்டு கொடுத்துருக்க அந்த டாஸ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முடிச்சுட்டே போனோம் அப்படின்னா, நீ என்ன நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆகி விடுவாய் அப்படின்ட்டு அந்த ஜென் துறவி அவர் வந்து சொல்கிறாங்க. இது புத்தரும் சொல்லியிருப்பாங்க, சிந்தை எதுவோ அதுவாகவே நீ ஆகிறாய். அதனால் மாணவர்கள் யாரும் வந்து சோர்வடைய வேண்டாம். இன்னும் காவலர் மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கு வந்து குறுகிய நாட்கள் தான் இருக்குது. ஸோ எந்த விதமான ரீசனும் சொல்லாமல், காரணம் சொல்லாமல், யார் மேலேயும் குறைகள் சொல்லாமல், நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் தினமும் நம்மளால் எவ்வளவு முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டயத்தை கொடுத்து நம்ம படிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா, அந்த கன்சிஸ்டன்சி நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு கண்டிப்பான முறையில் நம்ம எடுத்துக்கொண்ட அனைத்து விதமான காரியத்திலும் வந்து நாம் வெற்றி வெற்றி பெற்று மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக, நம்ம சப்போர்ட்டாக நம்ம இருப்போம் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு தினமாக பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நாம தான் வரணும். நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்ம இந்த ஒரு லெவலுக்கு வரைக்கும் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னா, அதே மாதிரி இன்னும் ஏழை குழந்தைகள், ஏழை மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து நாம் ஒரு ஒரு உந்து சக்தியாக ஒரு இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து நம்மளோட தலையாய கடமையாக இருக்கும் பொழுது நாம் வந்து சோர்வு தட்டி இருக்கக்கூடாது, சோம்பலில் இருக்கக்கூடாது. படிங்க, டெய்லியும் படிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஃபிசிக்கலுக்கு வந்து உட ஒர்க் அவுட் பண்ணுங்கள், டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக, டெய்லியும் அரை மணி நேரம் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்கள். இன்னும் நமக்கு நிறைய நாட்கள் இருக்குது. அதை தேர்வுக்கு வந்து தேர்வுக்கும் ஃபிசிக்கல் தேர்வுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து இன்னும் நாட்கள் இருக்குது. ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் டெய்லியும் கன்சிஸ்டன்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கள், உடல் அளவிலையும் மனதளவிலையும் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகுங்க. யாருமே உங்களை வந்து நிராகரிக்க முடியாத இடத்துல வந்து நாம் உட்காரணும். கட் ஆஃப் எவ்வளோ வரும், நான் எவ்வளோ மார்க் எடுக்கணும், எவ்வளோ கட் ஆஃப் எவ்வளோ, அதெல்லாம் எதுவும் சிந்திக்காதீங்க. எடுத்தால் நூற்றி நாற்பது கொஸ்டினுக்கு நூற்றி நாற்பது கொஸ்டின் நான் அடிப்பேன், என்னால் முடியும், நான் வருவேன், என்னை யாரும் நிராகரிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மையில் உட்காந்து நீங்கள் படிங்க. கண்டிப்பாக அதாவது நீ என்ன நினைக்கிறியோ அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபேவராக வந்து பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க, ஒர்க் அவுட் பண்ணுறதுல கவனம் செலுத்துங்க. மற்ற யாரையுமே ஒரு கம்பேர் பண்ணாதீங்க. உங்களை நீங்கள் யாரு கூடயும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் உங்களை முழுமையாக முன்னேற்றிக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்கள். யார் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத கவனிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களை கவனிக்க ஆரம்பிச்சு கவனிக்க மாட்டீங்க. அதனால் உங்களை நீங்கள் கவனிங்க, உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கிங்க. இந்த உலகமே நீங்கள் மாறும் பொழுது இந்த உலகமும் உங்களுக்காக மாறும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.